NESAM School of Media digital புத்தகம் தயாரிப்பதற்கான இணையவழி பயிற்சி வகுப்பை அறிவிப்பு செய்திருக்கிறது. ஒரு காலத்தில் புத்தகம் எழுதுவது என்பது மிக கடுமையான பணியாக இருந்தது. இப்போது புத்தகத்தை வெளியிடுவது என்பது அதைவிட கடுமையான பணியாக இருக்கிறது. எல்லாம் டிஜிட்டல் மயமாக மாறியிருக்கிற இந்த சூழலில் மின் புத்தகம் எனப்படுகிற இபுக், டிஜிட்டல் புக், மிக குறிப்பாக உலக அளவில் லட்சக்கணக்கான வாசகர்களை பெற்றிருக்கக்கூடிய கிண்டில் புத்தகத்தில் உங்களுடைய படைப்புகளை, உங்களுடைய டாக்குமெண்ட்டுகளை அற்புதமாக வடிவமைத்து வெளியிடுவதற்கான 4 நாட்கள் பயிற்சி வகுப்பை NESAM School of Media ஏற்பாடு செய்திருக்கிறது. நவம்பர் 30, டிசம்பர் 1, டிசம்பர் 7, 8 ஆகிய 4 தினங்கள் இரவு 8 மணி முதல் 10 மணி வரை நடைபெற இருக்கக்கூடிய இந்த இணையவழி பயிற்சி வகுப்பில் இணைந்து உங்களுடைய டிஜிட்டல் புத்தகங்களை எவ்வாறு வெளியிடுவது, இதற்கு முன்னால் நீங்கள் அச்சு புத்தகமாக வெளியிடப்பட்டிருக்கிற உங்கள் புத்தகங்களை டிஜிட்டல் புத்தகமாக வெளியிடுவதற்கான வழிமுறைகள் என்ன, உலகின் மிகச்சிறந்த மின்னூல் வாசிப்பு தளமாக இருக்கக்கூடிய கிண்டில் வெளியீட்டு தளத்தில் உங்களுடைய புத்தகங்களை எவ்வாறு வெளியிடுவது என்பது குறித்த பயிற்சி வகுப்பை எளிய தமிழில் மிக அற்புதமான வடிவமைப்போடு உங்களுக்கு சொல்லித்தர இருக்கிறோம். அற்புதமான கருவிகளோடு இலவசமாக 5000 ரூபாய் மதிப்புள்ள டிஜிட்டல் புத்தகங்கள் மற்றும் டூல்கள் இலவசமாக தரப்பட இருக்கிறது. இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்கிறோம். 4 நாட்கள் 8 மணி நேர பயிற்சி வகுப்பிற்கு 500 ரூபாய் மட்டுமே கட்டணம். இப்போதே உங்கள் பெயரை கீழே தரப்பட்டிருக்கும் வாட்ஸ்அப் எண்ணில் பெயர் பதிவு செய்து கொள்ளுங்கள். டிஜிட்டல் புத்தக தயாரிப்பு பயிற்சி வகுப்பில் சந்திப்போம் நண்பர்களே, வாருங்கள்.